வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது செட்டிநாடு காட்டன் saree தான். புது வரவுகள் நிறைய வந்திருக்கு. நீங்க வாங்க வீடியோக்கு போகலாம், வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நாம பார்க்க போறது 100% பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங் கிடையாது, ஜரி பார்டர் மட்டும் இருக்கும். இது வந்து செட்டிநாடு காட்டன் saree. இது ஒரு 100 கவுண்ட் saree. சாரில நிறைய கலர் இருக்கு, நிறைய பார்டர் டிசைன் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு saree பிடிக்கும், நீங்க ஆர்டரும் பண்ணுவீங்க. உங்களுக்கு அப்படியே ஏதாவது saree பிடிச்சுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் தாராளமாக உங்களுக்கு இருக்கும், அதுல கம்மியா இருக்காது. இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு பக்கத்துல இருக்க மேட்சிங் பிளவுஸ், கலம்காரி பிளவுஸோ இல்லை ஜக்காட் பிளவுஸோ நீங்க எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை பிளவுஸை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுல பார்டர் டிசைன் தான் நிறைய வரும். ஏன்னா saree வந்து பிளெயின் saree தான், சாரில எந்த டிசைனும் இருக்காது. பார்டர் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல இருக்கும். கேப் பார்டர் இருக்கும், குட்டி பார்டர் இருக்கும், அகலமான பார்டர் இருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதை நீங்க கவனமா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இது ட்ரெடிஷ்னல் saree அப்படிங்கிறதுனால இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர் டிசைனும் நமக்கு ட்ரெடிஷ்னலாவே தான் இருக்கும், ட்ரெண்டிங்கா இருக்கும், எப்பவும் கட்டிக்கலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கூட தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஒரு ஜரி பார்டர் வர்றதுனால ஒரு பட்டு சாரியோட லுக் இது கொடுக்கும். நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, ஸ்கூலுக்கோ இல்ல காலேஜுக்கோ இல்ல ஒரு ஆபீஸ்லயோ போய் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா தாராளமா இந்த சாரியை வாங்கி நீங்க கட்டிக்கலாம். ஏன்னா இது 100% காட்டன் saree. இப்ப நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வெயில் டைம்ல காட்டன் saree நிறைய பேர் விரும்புவாங்க. அதனால இந்த saree நீங்க வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நீங்க வேர் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த காட்டன் saree வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இப்ப இதுக்கு ஸ்டார்ச் போடணுமா இல்ல ஸ்டார்ச் போடாம யூஸ் பண்ணலாமான்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஸ்டார்ச் போட்டுக்கலாம். எனக்கு ஸ்டார்ச் பிடிக்காது அப்படிங்கிறவங்க ஸ்டார்ச் போடாமலும் நீங்க கட்டிக்கலாம். இப்போ ஒரு ஆபீஸு போறீங்க, உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கெட்டுனா அப்படியே சாரி ஸ்டெப்பா நிற்கும், நம்ம அடிக்கடி இதை சரி பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நல்ல நனல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், எப்பவுமே வந்து துணியை வாஷ் பண்ணிட்டு, அதாவது இந்த saree வந்து நார்மல் வாஷ் தான், இதுக்கு மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து பெருசாலாம் கிடையாது. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை வந்து கையில துவைக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால மிஷின்ல போடாம முடிஞ்ச வரைக்கும் கையில துவைச்சுக்கோங்க. துவைச்சிட்டு இதை வெயில்ல டைரக்டா காய போடாம நிழல்ல காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா saree ரொம்ப நாளைக்கு ஃபேட் ஆகாம புதுசாவே இருக்கும். ரொம்ப நாள் நீங்க இந்த சாரியை யூஸ் பண்ண முடியும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்துடும். saree உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான்.
இதுல வந்து சில சாரி பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி பார்டர் இருக்கும், ஆனா கலர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அதையும் நீங்க நல்லா கவனிச்சு பாத்துக்கோங்க. இன்னும் ஒண்ணு, இது நம்ம போன்ல எடுக்கிற போட்டோஸ் தான். அதனால போட்டோல இருக்கிற மாதிரியே சாரி அப்படியே டெட்டோ கிடைக்குமானா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசம் எப்படி இருக்கும்னா, இப்ப நம்ம கடையில போயிட்டு அந்த லைட்டிங்ல ஒரு துணியை எடுத்துட்டு வர்றதுக்கும் அதே துணியை நம்ம வீட்டுல வந்து நார்மல் வெளிச்சத்துல பார்க்கும்போது லைட்டா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அதே மாதிரி டிஃபரன்ஸ் கண்டிப்பா இந்த சாரியில இருக்கும். இந்த சாரி மேக்சிமம் எல்லாமே வந்து டபுள் ஷேடர்ல தான் இருக்கும். அதாவது ரெண்டு நூலுல தான் இந்த சாரி வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு போட்டோ எடுக்கும்போது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா லைட் கலரா தெரியும். ஆனா அந்த சாரி கொஞ்சம் டார்க் கலர்லயே தான் வரும், இல்ல கொஞ்சம் லைட் கலர்ல வரும். இந்த மாதிரி டிஃபரன்ஸ் தான் இந்த சாரியில இருக்கும். கலர் போகுமானா கண்டிப்பா கலர் போகாது. உங்களுக்கு இந்த கலர் லாங் லாஸ்டிங்கா இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல கலர் போகாது. அது நீங்க மெயின்டைன் பண்றத பொறுத்து இருக்கும். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்டர், அகலமான பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா சாரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சில பார்டர்ல இதே மாதிரி கங்கா ஜமுனா பார்டர் வரும். அதையும் நீங்க கவனிச்சு பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். இதுல இருக்க ஒரு ஒரு கலரும் டிஃப்ரெண்டா இருக்கும். நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இப்ப இது சிங்கிள் கலர், இது வந்து ரெண்டு சைடும் ஒரே நூல் போட்டு நெய்திருக்காங்க. அந்த மாதிரி தான் வரும். இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும். அதே மாதிரி நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கும் நீங்க இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. நம்ம எல்லா சாரியும் வீடியோவா போட முடியாது. அதனால நிறைய மெட்டீரியல் வந்து நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன மெட்டீரியல் வருது, என்ன மாதிரி டிசைன் கிடைக்குது, அதோட ரேட்டு என்ன, அது எங்க கிடைக்குது, அதோட டீடைல்ஸ் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் ரேட்டை கம்பேர் பண்ணி நீங்க உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.